இறந்தவர்களை நடுகல்லாக்கி தெய்வமாக வழிபடுவது தமிழ் மரபு. இறந்தவர்களை பழி சொல்லக்கூடாது என்பது தமிழர் மாண்பு. ஆனால் தமிழ் கலாச்சாரத்தின் எந்த அடிப்படை கூறுகளும் இல்லாத கூட்டம் இந்த தீய சக்தி திமுகவினர் என்பது மீண்டும் உறுதியாகியுள்ளது. மறைந்த கேப்டன் விஜயகாந்தை ஒட்டுமொத்த தமிழகமும் திரண்டு பிரியா விடை கொடுத்த நிகழ்வின் ஈரம் கூட காயவில்லை. அதற்குள் கேப்டன் விஜயகாந்திற்கு துரோகி பட்டத்தை பொது மேடையில் கொடுத்துள்ளார் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி. அதற்கு காரணம் கருணாநிதி முதல்வராகி கோபாலபுர குடும்பம் கொழிப்பதற்கு இரண்டாயிரத்து பதினாறில் அவர் கூட்டணிக்கு வராதது என கூசாமல் பேசியுள்ளார்.
ஒரு விஜயகாந்த் எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்தார். முதலமைச்சராக மறைய வேண்டிய கலைஞருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கூட இல்லாத ஒரு நிலையில அவரை மறைய செய்த காரணமாக இருந்தவர் விஜயகாந்த்.
உண்மையில் ஒரு காலத்தில் திமுக தான் கேப்டன் விஜயகாந்திற்கு துரோகம் செய்தது. அவருடைய அரசியல் வருகை பிடிக்காமல் அவர் உழைத்து சம்பாதித்த மண்டபத்தை இடித்து கொடுங்கோல் ஆட்சியின் கோரமுகத்தை காட்டியது. இப்படி தங்களுடைய லாபத்தை மட்டுமே கணக்கில் கொண்டு நல்லவர்களை இழித்தும் பழித்தும் பிழைப்பு நடத்துவது திமுகவிற்கு புதிதில்லை. மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை துரோகி என்று இழிவு செய்ததற்கு விஜயகாந்த் குடும்பத்தாரிடமும் அவரது தொண்டர்கள் ரசிகர்களிடமும் பகிரங்க மன்னிப்பு மு க ஸ்டாலின் கேட்க வேண்டும்.